தமிழ் சினிமாவில் கிரைம் த்ரில்லர் பாணியில் தொடர்ந்து வித்தியாசங்களை தேடி நடித்து வரும் Vijay Antony Leo John Paul இயக்கத்தில் மார்கன் என்ற படத்தில் களமிறங்கியுள்ளார். போலீசாக இருந்த விஜய் ஆண்டனி ஒரு விஷ ஊசி தாக்கத்தால் ஓய்வில் இருக்கிறார். அதே பாணியில் ஒரு பெண் கொல்லப்பட வழக்கை தனிப்பட்ட முறையில் விசாரிக்க அவர் களமிறங்குகிறார். இந்த விசாரணையில் சந்தேகத்தின் பேரில் தமிழறிவு என்ற நபரை விசாரிக்கிறார். அவர் ஒரு மிகுந்த நினைவாற்றல் கொண்ட நபர். ஆனால் பின்னர் அந்த கொலைக்கு அவரிடம் தொடர்பே இல்லை என்பதும் அவர் கதையின் முக்கிய ஆளாக மாறுவதும் தெரிகிறது. தமிழறிவு ஒரு விசித்திரமான சக்தியுடன் தண்ணீரில் மூழ்கி ஆன்மாவால் நிகழாதவற்றை காணும் திறனுடன் வருகிறார். இது ஒரு ஹாலிவுட் பாணி கான்செப்டாக அமைந்துள்ளது. கதையின் முக்கிய தன்மை முழுக்க முழுக்க விசாரணை மையமாகவே நகர்வது. பிளாஷ்பேக் காட்சிகள் இல்லாத நேரடி கதைத்தொடர். ஆனால் சித்தர் சக்தி தமிழ் திரையில் அடிக்கடி சோதிக்கப்படாத ஓர் உளவியல் மெய்ஞான அம்சமாக இருப்பதால் சில நேரங்களில் குழப்பம் ஏற்படுகிறது. திரைப்பேட்டை பாணியில் இருக்கும் இடங்கள் கூட குறைவாகவே தெரிகின்றன. விஜய் ஆண்டனிக்கு நிகராக அறிமுக நடிகர் அஜய் தனது தமிழறிவு கதாபாத்திரத்தில் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். சில காட்சிகளில் அவரது வலிமையான பங்களிப்பு கதையை தாங்கும் மிக முக்கிய அச்சுதான். கிளைமேக்ஸ் மிக வேகமாக முடிந்துவிடுகிறது என்றாலும் படம் ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வருகிறது. அந்த செய்திக்கு ஏற்ற திரைக்கதை அமைத்துள்ளனர். இசையும் ஒளிப்பதிவும் படம் முழுவதும் நன்றாகவே உள்ளது. இந்த படத்தின் முயற்சி பாராட்டத்தக்கது. வித்தியாசமான கோணத்தில் விசாரணை த்ரில்லர் வகை படம் பார்க்க விரும்பும் ரசிகர்களுக்கு இது புதுமையான அனுபவமாக இருக்கும். மொத்தத்தில் மார்கன் த்ரில்லர் ரசிகர்கள் கண்டிப்பாக விசிட் அடிக்கலாம்.